Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த ஆண்டு தீபாவளியானது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு சொன்னா 500 ஆண்டுகள் கழித்து தீபாவளி அன்று உருவாகக்கூடிய வைபவலட்சுமி ராஜயோகமானது இந்த ஆண்டு தீபாவளி அன்று வருகின்றது. இந்த நாள்ல அதிர்ஷ்டத்தை அள்ளப்போகக்கூடிய 3 ராசிகள் யார் யார் என்பது பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தீபாவளி இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டுல 20/10/2025 அன்று திங்கட்கிழமை அன்று வருகின்றது. இந்த ஆண்டுடைய தீபாவளி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபாவளி நாள்ல பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளது. மிக முக்கியமாக 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய வைபவலட்சுமி ராஜயோகமும் 100 ஆண்டுகள் கழித்து உருவாகக்கூடிய திரிகிரக யோகமும் உண்டாக போகின்றது. அதனால ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும், ஜாக்பாட்டானது அடிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அந்த வகையில எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த யோகத்தை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதுல முதலாவதாக வைபவலட்சுமி ராஜயோகமானது 3 ராசிகளுக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த தீபாவளி நாள்ல சந்திரன் கன்னி ராசிக்கு செல்ல உள்ளார். இந்த கன்னி ராசியில் செல்வத்தின் காரணியாக கருதப்படும் சுக்கிரன் உள்ளார். இதனால் கன்னிராசியில் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையானது நிகழவிருக்கின்றது. இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக வைபவலட்சுமி ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகம் தீபாவளி நாள்ல சுமார் 500 ஆண்டுகளுக்கு பின் உருவாகின்றது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதன் விளைவாக நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். தீபாவளி நாள்ல உருவாகக்கூடிய இந்த வைபவ் லட்சுமி ராஜயோகத்தால் அதிர்ஷ்ட மலையில் நனையக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்ற வரிசையில முதலாவதாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசியின் முதல் வீட்டில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கையால் வைபவலட்சுமி ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தால் இந்த ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஆளுமை மேம்படும், பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு தேடி வரும்.
வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கும். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உறவுகள் வலுவடையும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல துணை அமையும். பல வழிகளிலிருந்து பணம் தேடி வர வாய்ப்புள்ளது. இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசியின் 9வது வீட்டில் சந்திரன் சுக்கிர சேர்க்கையால் வைபவலட்சுமி ராஜயோகம் உருவாக உள்ளது. இதன் விளைவாக இந்த ராசிக்காரர்களின் தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகின்றது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு தேடி வரும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்பீர்கள். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். இறுதியாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசியின் 8வது வீட்டில் சந்திர சுக்கிர சேர்க்கையால் வைபவலட்சுமி யோகமானது உருவாக உள்ளது. இந்த யோகம் வருமானம் மற்றும் முதலீடு வீட்டில் உருவாகிறது. ஆகவே இந்த ராசிக்காரர்களின் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படலாம். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். பங்குச்சந்தையில் இருந்து எதிர்பாராத அளவில் நல்ல லாபம் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். அதனால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தீபாவளிக்கு பிறகு நல்ல யோகமானது கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு அதிர்ஷ்டமானது பெருகும். ராஜயோகத்தை பெறுவீர்கள். அது மட்டுமல்லாமல் அதிர்ஷ்ட மழையில் நனையப் போகின்றீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.